வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா அவசரமாக வெளியில் வந்தாள். இவருக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வரணும், நல்ல கிஃப்டா பார்த்து வாங்கிட்டு வரணும் என்று நினைத்து கொண்டு ஒரு ஆட்டோவை பிடித்து பக்கத்தில் இருந்த ஒரு கடைக்கு சென்றாள். அங்க போய் என்ன வாங்குவது என்று யோசித்து யோசித்து அவனுக்கு ஒரு கை கடிகாரம் வாங்க வேண்டும் என்று நினைத்தாள். இதுதான் அவர் கூட எப்பவும் இருக்கும். ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் இதை பார்க்கும்போது என்ன அவருக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் சரியான கிஃப்டா இருக்கும். ஆனா அவர் என்ன மாதிரி வாட்ச் கட்டுவார்னு எனக்கு தெரியலையே. அவருக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியா வாங்கி கொடுக்கணும் என்று நினைத்து கொண்டு ஒரு வாட்சை வாங்கினாள். அங்கு அவள் கூட படித்த சுந்தரி என்ற பெண் கை குழந்தையுடன் வந்திருந்தாள். ஏய், நீ ரோஜா தானே என்றாள். ஆமா, நீ சுந்தரி தானே என்றாள் ரோஜா. என்னடி எப்படி இருக்க, பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு, அம்மா எப்படி இருக்காங்க என்றாள் அவள். எல்லாரும் நல்லா இருக்கோம், அம்மா தான் தவறிட்டாங்க என்றாள் ரோஜா. அச்சச்சோ, சாரிடி, தெரியாம கேட்டுட்டேன் என்றாள் அவள். பரவாயில்லடி, அதனால என்ன என்றாள் ரோஜா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்றாள் அவள். நான் ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறேன்டி, இன்னைக்கு எங்க பாஸ்க்கு பர்த்டே, அதான் ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் என்றாள் ரோஜா. ஆமா, நீ என்ன பண்றீங்க என்றாள் அவள். இன்னைக்கு எங்க சொந்தக்கார பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட், அதான் நான் அவளுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கலான்னு வந்தேன் என்றாள் சுந்தரி. அப்படியா, எங்கே ஃபங்க்ஷன் என்றாள் ரோஜா. இங்கே தாண்டி, பக்கத்தில் மாப்பிள்ளை வீட்டில் ஃபங்க்ஷன். நான் இப்போ போயிடுவேன். குழந்தைய வச்சுட்டு ஷாப்பிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்குடி. ஆமா, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா என்றாள் அவள். இல்லடி, இன்னும் ஆகலை. ஏன், உனக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களா என்றாள் ரோஜா. அம்மா இல்லை, அப்பாவும் உடம்பு சரியில்லாம இருந்தார், அதனால அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிட்டாங்க என்றாள் சுந்தரி. ஸ்கூல் படிக்கும்போது எவ்வளவு ஜாலியா இருப்ப, இப்போ குழந்தையும் கையுமா இருக்க என்றாள் ரோஜா. இந்த வருஷம் கல்யாணம் பண்ணா அடுத்த வருஷம் நீயும் என்ன மாதிரி தான் இருப்ப என்றாள் சுந்தரி. சரி சரி, நேரம் ஆயிட்டே போகுது, நான் வாங்கிட்டேன், நீ வாங்கிட்டியா என்றாள் ரோஜா. இல்லடி, வாங்கணும், குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அவளை வச்சுக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ண கஷ்டமா இருக்கு, எனக்கு ஒரு உதவி செய்றியா ரோஜா என்றாள் அவள். சொல்லுடி, என்ன வேணும் என்றாள் ரோஜா. நீ ஏதாவது வாங்கி கொடு, நான் அவளை வச்சுக்கிட்டு இப்படி ஓரமா உட்கார்றேன், அழுதுகிட்டே இருக்கா, உன்னால முடியுமா ரோஜா, உனக்கு லேட் ஆகுதா என்றாள் சுந்தரி. அதனால என்ன, இரு வாங்கி தரேன் என்று சொல்லிவிட்டு அவளுக்கு உண்டான பொருட்களையும் வாங்கி கொடுத்தாள் ரோஜா. நேரம் போய்கொண்டே இருந்தது. அங்கு மனோஜுக்கு கேக் வெட்டும் நேரமோ நெருங்கி கொண்டிருந்தது. அனைவரும் அங்கே இருந்தார்கள் ரோஜாவை தவிர. தர்மராஜ் அனைவரையும் அழைத்தார். இங்கே நாங்கள் கூப்பிட்டதை மதிச்சு நிறைய பேர் வந்திருக்கீங்க.
எங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸு, ஆஃபீஸில் இருந்தெல்லாம் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என் பையனுக்கு பிறந்த நாள். இன்று பிறந்த நாள் விழான்னு மட்டும்தான் என் பையனுக்கு தெரியும். அவனுக்கு இங்கே ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். அது என்னன்னு அவனுக்கு தெரியாது. இப்போ உங்கள் முன்னாடி தான் அதை நான் ஓப்பனாக சொல்ல போகிறேன். என் பையன் என் மனசு கோணாமல் இது வரைக்கும் நடந்திருக்கான். என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு வளர்ந்துருக்கான். இப்போவும் அப்பா பேச்சை மதிப்பான்னு நான் நம்புகிறேன். அதனால தான் அவனை கேட்காம நான் ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கேன் என்றார் தர்மராஜ். ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான் மனோஜ். அப்பா என்ன சொல்றாரு, என்ன பண்ணியிருப்பார் என்று யோசித்து கொண்டிருந்தான். அப்படியா, என்னன்னு சொல்லுங்க என்றார்கள் அனைவரும். இல்ல ஒன்னும் இல்ல, இதோ ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க என்று சொல்லி கொண்டிருக்கும் போது மாடியில் இருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தாள் சாரா. மனோஜ் யதார்த்தமாகத்தான் அவளை பார்த்து கொண்டிருந்தான். ஆமாப்பா மனோஜ், சாராக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன், வரட்டும் என்று சொல்லிக்கொண்டு நின்று கொண்டிருந்தார் தர்மராஜ். தர்மராஜின் வலதுபுறம் மனோஜ், இடதுபுறம் சாராவும் நின்றார்கள். யமுனாவும் கங்காவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டிருந்தார்கள். இங்கே என்னடி நடக்குது, யாரடி இந்த பொண்ணு, எனக்கு பயமா இருக்குடி என்றாள் கங்கா. அக்கா, எனக்கு அதுக்கு மேல படபடப்பா இருக்கு, என்னக்கா நடக்க போகுது என்று சொல்லி கொண்டிருந்தார்கள் இருவரும். இது சாரா, என் மச்சான் மக. இவ்வளவு நாளா மனோஜும் சாராவும் ஒன்னாதான் வளர்ந்தாங்க. என் மனைவியோட தம்பி பொண்ணு. இப்போ என் மனைவி இல்லை. என் மனைவி இருந்தா இந்த முடிவு தான் எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அவ இடத்துல இருந்து யோசிச்சு நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். சாராவை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு எடுத்திருக்கேன். இதுல அவங்க 2 பேருக்கும் சம்மதம்னு நான் நம்புறேன் என்றார் தர்மராஜ். மனோஜ் தர்மராஜ் இப்படி ஒரு முடிவை எடுப்பார் என்று அவன் துளி கூட எதிர்பார்க்கவில்லை. என்ன நடக்கிறது இப்போ நம்ம வாழ்க்கையில? இவளை எப்படி என் மனைவியா ஏத்துக்க முடியும்? இவ பிறந்ததுல இருந்தே நம்ம கூடவே வளர்ற ஒரு பொண்ணு. இவளை நான் எப்படி மனைவியா பார்க்க முடியும்? அப்பா எப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்தாரு என்று அவனுக்குள் பல கேள்விகள் ஓடிக்கொண்டிருந்தது. அப்பொழுது இப்போ கேக் கட் பண்றதுக்கு முன்னாடி இவங்க 2 பேரும் மோதிரம் மாத்திப்பாங்க என்றார் தர்மராஜ். அப்பா என்றான் மனோஜ். என்னப்பா உனக்கு இதுல சம்மதம் தானே? எனக்கு தெரியும், உனக்கு பிடிச்சதுனால தான் இவளை பேசி முடிவு பண்ணிட்டேன். அப்பாவே அந்த முடிவு எடுத்துட்டேன், உனக்கு சம்மதம் தானே மனோஜ் என்றார் அவர். மனோஜ் எதுவும் பேசவில்லை. அமைதியாக தலை குனிந்தபடி நின்றான். சாரா, இதுல உனக்கு சந்தோஷம் தானே என்றார் அவர். சாராவும் சிரித்து கொண்டே வெட்கப்பட்டு தலை குனிந்தாள். சரி, இப்போ 2 பேரும் மோதிரம் மாத்திக்கோங்க என்று சொல்லிவிட்டு இருவர் கைகளிலும் மோதிரத்தை கொடுத்தார் தர்மராஜ். இருவரும் மோதிரம் மாற்றிக் கொண்டிருக்கும் அந்த வேளையில் வாசப்படியில் வந்து நின்றாள் ரோஜா.
ராஜி அவளை பார்த்து விட்டாள். ரோஜா வந்துட்டியா என்றாள். ஏய் என்னடி நடக்குது இங்கே? நீ போய் சொல்லுடி, நீ தான் அவரை காதலிக்கிறேன்னு என்றாள் ராஜி. எந்த பதிலும் பேசாமல் கண்கள் கலங்கியபடி அவனை பார்த்து கொண்டிருந்தாள் ரோஜா. மனோவின் கைகளில் மோதிரத்தை போட்டாள் சாரா. சாராவின் கையில் மோதிரத்தை அணிவித்தான் மனோஜ். இருவருக்கும் நிச்சயம் என்று முடிவானது. அதன் பின் அவன் கேக் கட் செய்து நிமிர்ந்தவன் ரோஜாவை பார்த்து திகைத்து போய் நின்றான். ரோஜாவை தான் இழந்து விடுவோமோ என்ற பயம் அவனுக்குள் குடிகொண்டது. இவளிடம் தன் காதலை சொல்லியிருந்தால் இதெல்லாம் நடந்திருக்காது. அவள் மேல் உள்ள காதலை அவளிடம் சொல்லவே இல்லையே. இப்ப எப்படி நான் அவகிட்ட போய் காதலிக்கிறேன்னு சொன்னா அவ ஒத்துப்பாளா என்று நினைத்து கொண்டிருந்தான் மனோஜ். ரோஜாவின் மனம் கலங்கிவிட்டது. ரோஜாவை நோக்கி யமுனாவும் கங்காவும் வந்தார்கள். ரோஜாவின் அருகில் அவர்கள் வந்த பின்புதான் சுய நினைவிற்கு வந்தாள் அவள். என்னக்கா என்றாள் ரோஜா. இல்லடி ரோஜா, வா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் என்றாள் யமுனா. அதான் ஏன் என்னாச்சுக்கா என்றாள் ரோஜா. இல்லடி, இந்த சூழ்நிலையில நம்ம இங்க இருக்க வேண்டாம், அது உன் மனசை ரொம்ப பாதிக்கும் என்றாள் கங்கா. இருக்கா, என் மனசை பாதிக்க என்ன இருக்கு? நான் எதுவுமே நினைக்கலையே, என் மனசுல எந்த விதமான ஆசையும் இல்லையே. நீங்க தான் ஃபீல் பண்ணி பேசுறீங்க. எனக்கு இது பெருசா பாதிப்பா இல்லக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்து சாப்பிட்டே கிளம்புவோம் என்றாள் ரோஜா. என்னடி ரோஜா சொல்ற, எங்களாலேயே இதை தாங்கிக்க முடியல, நீ எப்படி என்றாள் யமுனா. அக்கா, நீங்கெல்லாம் இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்தீங்க, அதனால ஏமாற்றமா இருக்கு. நான் இந்த ஏமாற்றத்தை ஏற்கனவே எதிர்பார்த்தது தானே. நமக்கும் அவங்களுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படி இருக்கும்போது எப்படிக்கா இதெல்லாம் சாத்தியம் என்றாள் ரோஜா. ராஜியின் மனம் கலங்கிவிட்டது. சாரிடி ரோஜா என்றாள் அவள். ஏய் லூசு, நீ ஏண்டி சாரி கேக்குற? வாங்க அப்படி போய் உட்காரலாம், ஏதாவது நினைச்சுக்க போறாங்க என்று அனைவரையும் உட்கார வைத்தாள் ரோஜா. கேக் கட் பண்ணி முடித்தவிடம் அனைவரும் சாப்பிடச் சென்றார்கள். அங்கு வந்தவர்களில் சில பேர் குடியும் கூத்துமாக இருந்தார்கள். என்னடா மச்சான், இப்பதான் சொன்ன அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு, அதுக்குள்ள உங்க அப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு, இப்போ என்னடா பண்ண போற என்றான் மனோஜின் நண்பன். தெரியலடா என்றான் மனோஜ். எல்லாம் என் கையை மீறி போயிடுச்சு மச்சான். இதெல்லாம் சரி பண்ற பிரச்சனை தானே. நான் ஒன்றும் சாரா கழுத்துல தாலி கட்டலையே. எங்க அப்பா தானே ஊரை கூட்டி எல்லாருக்கும் தெரிவிச்சிருக்காரு. எத்தனையோ கல்யாணம் மேடை வரைக்கும் வந்து நின்று போயிருக்கு. எனக்கு கல்யாணம் பண்றதை பத்தி முதல்ல நான் எங்க அப்பா கிட்ட பேசுறேன், அவருக்கு புரிய வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் ரோஜா கிட்ட பேசி என் காதலை கண்டிப்பா அவளுக்கு தெரியப்படுத்துவேன், புரிய வைப்பேன். ரோஜா தான் என் மனைவியா இருக்கணும், அதுல நான் உறுதியா இருக்கேன்டா என்று சொல்லிக்கொண்டே மது அருந்தி கொண்டிருந்த நண்பனின் அருகே இருந்த பாட்டிலை எடுத்து குடித்து விட்டான் மனோஜ். அவனுக்கு இந்த பழக்கமே இல்லை. தவறுதலாக எடுத்து மதுவை அருந்தி விட்டான்.
டேய், உங்க அப்பா இப்போ ஒன்று காணும்னு கூப்பிடுவாரு, முகத்தை இப்படி வச்சுக்காதடா. கீழே அவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எல்லாரும் உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும்னு தான் நினைப்பாங்க. அவர் கூப்பிட்டு பேசினார்னா என்ன சொல்லுவ என்றான் அவன். கூப்பிட்டாங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிரு. அதான் எல்லாம் முடிஞ்சதில்ல. எனக்கு ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்துது மச்சான், என்னமோ பண்ணுது, நான் இங்கேயே இருக்கேன் என்றான் மனோஜ். நீ ஏன்டா இப்ப குடிச்ச, உங்க அப்பா என்னத்தான் கேள்வி கேட்பார் என்றான் அவன். எனக்கு மட்டும் ஏன் மச்சான் இப்படியெல்லாம் நடக்குது? அவளை உசுருக்கு உசுரா லவ் பண்றேன், ஆனா அவகிட்ட சொல்ற தைரியம் தான் எனக்கு இல்லாம போயிடுச்சு. நம்ம கிட்ட வேலை பார்க்குற பொண்ணை நம்ம அந்த மாதிரி பார்வையில பார்க்குறோன்னா யார் அதை சரியான பார்வையில எடுத்துக்குவாங்க? நம்ம பணக்காரன்ற திமிரில் தப்பா பழகுறோன்னு சந்தேகப்படுவாங்கன்னு நினச்சி தான் அவன் மனசுலயே அப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு நான் உணரும் போது சொல்லலான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். மற்றபடி எனக்கு சாரா மேல எந்த ஈர்ப்பும் இல்லடா. அவளை என் தங்கச்சி மாதிரி நினைச்சேன். எப்படிடா எங்க அப்பா இப்படி ஒரு முடிவெடுத்தாரு? இது என்னோட வாழ்க்கை, என்கிட்ட என் விருப்பத்தை கேட்கணும்னு எங்க அப்பாவுக்கு எப்படிடா தோணாம போச்சு என்று புலம்பிக் கொண்டிருந்தான் மனோஜ். இந்த பக்கம் அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது கங்காவின் மகன் ரோஜாவின் மீது ஜூஸை கொட்டிவிட்டான். சேலையெல்லாம் பட்டுவிட்டது. டேய், என்ன பண்ற என்று கங்கா குழந்தையை அதட்டினாள். அக்கா விடுக்கா, அவன் குழந்தை தெரிஞ்சா பண்ணினா, நான் போய் வாஷ் பண்ணிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மாடியில் இருந்த அறைக்குள் பாத்ரூம் ஒன்று இருந்தது. அங்கு தன்னை சுத்தம் செய்வதற்காக சென்றாள் ரோஜா. மனோஜ் அவனும் தனக்கு வாமிட் வருவது போல் இருக்கிறது என்றான் அவனின் நண்பனிடம். டேய், இங்க எல்லாரும் இருக்காங்க, பக்கத்துல உள்ள ரூம் ஃப்ரீயா தான் இருக்கு, நீ அங்க போய் வாமிட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாடா என்று அனுப்பி வைத்தான் அவன். ரோஜா முன்னதாகவே அந்த அறைக்குள் சேலையை அவிழ்த்து கிளீன் செய்து கொண்டிருந்தாள். அதே அறைக்குள் மனோஜும் சென்று விட்டான். முழு போதையில் இருந்தான் மனோஜ். அந்த இடத்தில் சேலையை அவிழ்த்து கொண்டிருக்கும் ரோஜாவை பார்த்ததும் அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. போதையில் இருந்த மனோஜ் ரோஜா என்றான். ரோஜா சற்றென்று விலகி இருந்த முந்தானை எடுத்து மேலே போட்டாள். சார், இங்க என்ன பண்றீங்க, வெளியில போங்க, குடிச்சிருக்கீங்களா என்றாள். ரோஜா, என்னை மன்னிச்சிடுடி, என் மனசு ஃபுல்லா நீ தாண்டி இருக்க. எங்க அப்பா ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தாருன்னு எனக்கு தெரியல ரோஜா. ரோஜா வா, நம்ம இப்படியே போயிடலாம் என்றான். சார், நீங்க இப்போ நிதானத்திலேயே இல்லை, தயவு செய்து இங்கிருந்து போங்க, யாராவது பார்த்தா தப்பாயிட போகுது என்றாள் ரோஜா. இல்லை, நீ சொல்லு, நான் உன்னை காதலிக்கிறேன், நீயும் என்னை காதலிக்கிறதானே? ஏண்டி இவ்வளவு நாள் என்கிட்ட சொல்லாம மறைச்ச? இன்னைக்கு என்ன வேலை பண்ணிட்டாரு எங்க அப்பா? அவர்கிட்ட போய் என்னால பேச முடியல. அந்த பொண்ணை நான் என் தங்கச்சி மாதிரி நினைச்சேன்டி, அவளை போய் எனக்கு நிச்சயம் பண்ணிட்டாரு ரோஜா.
ரோஜா, என்னால் முடியலடி, புரிஞ்சுக்கோ. உன்னை நான் இழந்துடுவேணும்னு எனக்கு பயம் வந்துருச்சு. இப்போ எனக்கு நீ வேணும், நீ மட்டும்தான் வேணும். என் வாழ்க்கை உன் கூட மட்டும்தான். என்னை விட்டுட்டு நீ போயிடாத என்றான் அவன். சார், இப்படியெல்லாம் பேசாதீங்க சார். உங்களுக்கு இப்போ நிச்சயம் ஆயிடுச்சு. உங்களுக்காக ஒரு பொண்ணு கீழே காத்துக்கிட்டு இருக்கா. இனி அவ தான் உங்க வாழ்க்கை. உங்க மேல எனக்கு அப்படி எந்த எண்ணமும் இல்லை. கீழே போங்க சார் என்றாள் ரோஜா. ஏய் ரோஜா, நீ பொய் தானே சொல்ற? நீ என்னை காதலிச்ச, எனக்கு தெரியும். அதை நீ ஏன் என்கிட்ட சொல்லுவேன்னு நான் எதிர்பார்த்தேன். நீ ஏண்டி என்னை விட்டு தூரமா இருந்த? நீ என்கிட்ட வந்து சொல்லியிருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காதே. இப்போ நான் எப்படி இந்த பிரச்சனையை தீர்ப்பேன்? ரோஜா, நீ எனக்கு வேணும். அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் என்று போதையில் இருந்தவன் பொசுக்கென்று ரோஜாவின் மேல் விழுந்து விட்டான். நிலை தடுமாறி ரோஜாவும் கீழே விழ ரோஜாவின் மேல் விழுந்து கிடந்தான் மனோஜ். அவளால் அவனை தாங்கி பிடிக்கவும் முடியவில்லை, தள்ளிவிடவும் முடியவில்லை. போதையில் அவன் ரோஜாவிடம் எல்லை மீற முயன்றான். சார், என்ன பண்றீங்க? யாராவது வந்துட போறாங்க, எழுந்துருங்க சார் என்றாள் ரோஜா. அவன் போதையில் என்ன செய்கிறான் என்று அவனுக்கே தெரியவில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அவன் எழுந்து கொள்வான்? ரொம்ப கடினமாக போராடி ரோஜா அவனை ஒரு வழியாக கீழே தள்ளிவிட்டாள். அங்கிருந்து அவசரமாக எழுந்து வெளியே ஓடினாள். ரோஜா அறையிலிருந்து வெளியே வந்ததை யாராவது பார்த்து விட்டார்களா? அங்கு என்ன நடந்திருக்கும்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.